சொந்தக்கார அக்கா தான் பாருங்கள்.
ஃபோன் பண்ணால் ஃபோனுக்கு எடுக்க மாட்டீங்க.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெளியில் காய்கறி பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது.
எவ்வளோ கிழங்க?
இஞ்சி எவ்வளோ?
இது அது ஐம்பதா?
இஞ்சி கிலோ எண்பது ரூபா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு கடை. அண்ணா பூண்டு ரேட்டு?
கொட்டிட்டு வா, கொட்டிட்டு வா.
பூண்டு ரேட்டு என்னண்ணா?
அம்மா மோய்
இது நானூறா?
முந்நூற்ற எது முந்நூற்றி இருபதுக்கா.
இது எவ்வளோ கால் கிலோ?
நூறுரூவா.
பூண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டு என்ன விலைண்ணா? இது மதிக்க மாட்டேன், மதிக்க மாட்டேன்.
தக்காளி மேய்ச்சிக்கூடாது.
ஆ முந்நூறு.
முந்நூறுரூவா.
இது இது இரநூத்தம்பது ஃப்ரெண்ட்ஸ்.
இரநூத்தம்பது. இரநூறுவா.
இஞ்சி எண்பதா?
ஆ இஞ்சியா அறுபது ரூபா.
ஆறு கிலோ அறுபது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். கிலோ அறுபது ரூபா இஞ்சி. பரவாயில்ல, ரொம்ப கம்மியாக இருக்குது. பெரிய வெங்காயம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எவ்வளோண்ணா? எவ்வளோண்ணா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது வெங்காயம் ஐம்பது ரூபாய்க்கு.
அதெல்லாம் சொல்லிட்டு போதும், இதுக்கு மேலே எடுக்காதீங்க, விட்டுருங்க.
பாருங்கள், சின்ன வெங்காயம்.
மட்டும் எடுங்க.
அதை மட்டும் எடுங்க, அங்கதானே வாங்குறீங்க.
இல்லை போகிறேன், கேட்க மாட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. காலிஃப்ளவர் பாருங்கள், மூட்டை மூட்டையாக வச்சுருக்காங்க இங்கே பாருங்கள். இதெல்லாம் தேங்காய் கடை, இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலையும் எல்லாம் காய் கடை தான். வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காயெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன் ஃபுல்லாகவே காய் கடை தான் ஃபுல்லாக இருக்குது. என்னால் இது பண்ண முடியல. லைனாக பூண்டு கடை தான் பாருங்கள். பூண்டு வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்குறாங்க. இந்த பூண்டு என்ன விலைண்ணா?
ஒரு கிலோ முந்நூறுரூவா.
முந்நூறு.
முந்நூறு முந்நூறுரூவா.
இது
அது முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது. இது
அது இரநூத்தி எண்பது.
இரநூத்தி எண்பது. இது நூற்றி ஐம்பது.
அது முந்நூற்றி ஐம்பது.
சின்ன வெங்காயம் என்ன விலைண்ணா?
நூறுரூவா.
சின்ன வெங்காயம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நூறுரூபா தான். சூப்பராக இருக்குது. நாட்டு வெங்காயம் பாருங்க, இதுதான் நாட்டு வெங்காயம். இது ஐம்பது ரூபா இருக்கும். இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா பூக்கடை, பூ இங்கிட்ட பாருங்கள், ஃபுல்லாக காய் கடை தான் இருக்குது.
அது கிலோ கொடுத்து
பாருங்கள், நம்ம தம்பி காய் கடை பாருங்கள், காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெளியில் பாருங்கள், வெ உள்ளே கூட வெளியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அன்னன்னைக்கு வர்றதான் வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கெல்லாம் ரொம்ப ரேட்டு கம்மி. பூண்டு ஒரு கிலோ வந்து இங்கே முந்நூறுரூவா போட்டிருக்காங்க. தம்பி உருளைக்கிழங்கு எவ்வளோ? அறுபது. ஊட்டி உருளைக்கிழங்கு இல்லையா?
மல்லிகைத்தழை எவ்வளோ கட்டா?
பாருங்கள், கோவக்காயெல்லாம் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது.
புதினா இருக்குதா? புதினா எவ்வளோ? அது எவ்வளோ வருது?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் கடைங்க எவ்வளோ கடைங்கன்ட்டு பாருங்கள். காயெல்லாம் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்குறாங்க பாருங்கள். நாட்டு அவரைக்காய், நாட்டு அவரைக்காய் பாருங்கள். இங்கே பாருங்கள், முருங்கைக்காலாம் ரேட் அதிகம். ஒரு முருங்கைக்காய் முப்பது ரூபா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த அண்ணா காய் கடை ரொம்ப வருஷமாக வச்சுருக்கிறாரு பாருங்கள். பூசணிக்காயெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ பெரிய பெரிய காயாக இருக்குது.
இதை காட்டுங்க கேட்க.
ஆ பாருங்கள் பாருங்கள், எப்படி விற்று விற்றுட்ருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதான் நாட்டு வெங்காயம் பாருங்கள், பீன்ஸ், ஊட்டி பீன்ஸ், பூசணிக்காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூச்சி வச்சுருக்குறாங்க, சூப்பராக இருக்குது. தக்காளி ரொம்ப சீப் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. கத்திரிக்காய் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஊட்டி பீட்ரூட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி கீரை காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் வெளியில் பாருங்கள், காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொத்தவரங்காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காயெல்லாம் சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெளியில் ஃபுல்லாக காய் தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே காய் தான் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது, காயெல்லாம் நல்லா இருக்குது. சொரக்காய் எங்கே பார்த்தாலும் இருக்குது. தக்காளி ரொம்ப சீப் இருக்கிறதுலையே. இங்கே பாருங்கள், வெங்காயம்லாம் ஐம்பது ரூபா தான் இருக்கும் கிலோ. சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே கடை பாருங்கள், காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்குறாங்க பாருங்கள். கொத்தவரங்காய், பீன்ஸ், பச்சை மொச்சை, நாட்டு அதுதான் நாட்டு அவரைக்காய், நாட்டு அவரைக்காய் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தான் இருக்கும்.
எல்லாமே இப்பதான் வேணும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். தாதகாப்பட்டி உழவர் சந்தைக்கு வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் கடை வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது காயெல்லாம்.
புதுசாக தான் வச்சிருக்கிறோம்.
காலிஃப்ளவர் என்ன விலை?
காலிஃப்ளவர் வந்து சின்ன பூ இருபது ரூபா, பெருசு முப்பது ரூபாங்கக்கா.
முப்பது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அண்ணன் கடை பாருங்கள். உங்கள் அண்ணன் பாருங்கள், செல்வம். இவருக்கு பழக்கடை பாருங்கள், பெரிய பழக்கடை வச்சுருக்கிறாரு பாருங்கள். என்னென்ன பழம் நான் சொல்கிறேன் பாருங்கள். என்ன இந்த ஆப்பிள் தான் சொல்லுங்கண்ணா, இது என்ன ரேட்டு?
வாஷிங்டன் ராயல் பழம்.
வாஷிங்டனா? என்ன விலைண்ணா?
இரநூத்தி இரநூத்தி எண்பது.
எண்பது.
பச்சை ஆப்பிள்
அது இரநூத்தி எண்பது தான்.
ஃப்ரெண்ட்ஸ் விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வாங்க பாருங்கள். நேந்திரம் பழம்லாம் வச்சுருக்காங்க. இங்கே இல்லாததே இல்லை, எல்லாமே இருக்குது ஃபுல்லாக பாருங்க தான்.
நைட்டு ஒன்பது மணி பூ போடாதா?
இது என்ன ஆப்பிள்னா?
பேரிக்காங்க.
அதான் அதான் பேரிக்காய்.
Gold berry.
கோல்டா? கோல்டு பேரிக்காயாம் பாருங்க. இது விளாம்பழம், விளாம்பழம் ஃப்ரெண்ட்ஸ். இது கிவி ஃப்ரூட்ஸு, கிவி ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே இல்லாத பழமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வச்சுருக்குறாங்க. இதுவும் வெளி என்ன இது எந்த ஊர்?
Baby orange.
என்ன ஊருண்ணா?
Baby orange mandarin.
நம்ம வெளிநாட்டு பழம்.
ஆமாங்க.
பேபி ஆரஞ்சுங்களாம், குட்டியாக இருக்குது. இது dragon fruit, dragon fruit
Red white.
இது ரெட்டுங்களா?
ஆ, உள்ளார ரெட்டு ஒயிட்டு.
இது ரெட்டு, இது வந்து ஒயிட் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்தீங்கன்னா எல்லா பழமுமே கிடைக்குது. இது அவக்கோடா, அவக்கோடா பார்த்துக்கோங்க.
ஆ,
நெல்லிக்காய், நெல்லிக்காயெல்லாம் ரேட்டு கம்மியாக இருக்குது. எவ்வளோண்ணா
க கிலோ எண்பது ரூபாங்க.
கிலோ?
எண்பது.
கிலோ எண்பது. விலை கம்மியாக தான் இருக்குது. இது பேரிக்காய் இல்லைங்களா?
ஆமாங்க.
இது எந்த ஊர் பேரிக்காண்ணா?
South Africa.
South Africa பேரிக்காங்களா? எவ்வளோண்ணா?
கிலோ முந்நூறுரூவா.
முந்நூறு. இந்த வெள்ளை திராட்சை பச்சை
நூற்றி நாற்பது ரூபா கிலோ.
நூற்றி நாற்பது. சீட்லெஸ்ஸுங்க
அது இரநூறுவா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சீட்லெஸ் எல்லாம் விலை கம்மியாக இருக்குது, இரநூறுபா தான். இந்த அது என்ன ஆஸ்திரேலியா திராட்சை, அது எவ்வளோண்ணா?
அது ஆஸ்திரேலியா பெரி. கிலோ நானூறுரூவா.
நானூறு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக விலை கம்மியாக தான் இருக்குது இங்கே. இங்கே ஃப்ரூட்ஸ் எப்பவுமே சேலத்தில் விலை கம்மி தான். அது இவர் கடை பாருங்க, இன்னும் கம்மியாக இருக்குது. பாருங்கள், மாதுளை பழமெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் மாதுளை எவ்வளோ?
நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பதா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய பழம், நூற்றி ஐம்பது ரூபா தான். பாருங்கள் மாங்காய், மாங்காய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளரிக்காய், ஸ்வீட் கார்னு, தர்பூசணி, அன்னாச்சி பழம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். கொய்யா, இது எந்த ஊர் கொய்யா கண்ணு? கொய்யா
பவர் கொய்யா டைவான்.
என்ன கண்ணு?
டைவான்.
டைவானா? டைவான் கொய்யா பழங்களாம். பேர் நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. பாருங்கள், ஆரஞ்சு, பப்பாளி எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அன்னாச்சி பழம்லாம் குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். முலாம்பழம், முலாம்பழம் எவ்வளோ கண்ணு? ம், கிலோ அறுபதா? கிலோ அறுபது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பழம் எவ்வளோ சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த ஆரஞ்சு என்ன விலைண்ணா? நூறு. இந்த ஆரஞ்சு நூறுரூவா ஃப்ரெண்ட்ஸ். தனி பேர் மால்டா, மால்டா ஆரஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். நூறுரூவா கிலோ, நூறுரூபா தான், பரவாயில்ல. பாருங்கள், நேந்திர பழம் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். சேலம் ஃபுல்லாக நேந்திர பழம் கிடைக்குது. ஒரு கடைக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாருங்கள். அது க்ரீன் ஆப்பிள்லாம் வெளியில் அதிகம். இங்கே இரநூறுபா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் பழக்கடை தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பழக்கடை தான். பாருங்கள், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லா பழமும் இங்கே கிடைக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இந்த கடை அண்ணா பேர் என்ன?
அழகு முருகன். அழகு முருகன்.
பாருங்க, பக்கத்து கடை அழகு முருகன். அவரும் பாருங்க எல்லா பழமும் வச்சுருக்காரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பழமெல்லாம் பாருங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இங்கே வந்து பாருங்கள். இங்கே இருக்கிறீங்க, சேலத்தில் இருக்கிறீங்க, தாதகாப்பட்டி உழவர் சந்தைக்கு வெளியில் பாருங்கள். ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. ரேட்டெல்லாம் கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் இரநூறு. எவ்வளோ நான் இலந்த பழம்?
இழந்த பழம் அறுபது ரூபாங்க.
இலந்த பழம் அறுபது. விலை கம்மியாக தான் இருக்குது. கிவி ஃப்ரூட்ஸ் இங்கேயும். இது என்ன ஆரஞ்சுண்ணா?
இது ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா ஆரஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பழமும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரேட்டு கம்மியாக இருக்குது. வாங்க இந்த கடைக்கு வாங்க. வந்தீங்கன்னா பழம் பாருங்கள், எல்லாம் இருக்குது. எதுவும் இல்லாமலாம் இல்லை. சீட்லெஸ் இருக்குது. தாதகாப்பட்டி உழவர் சந்தைக்கு வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் கடை இருக்குது, வந்து பாருங்கள். இங்கே வெளியிலேயும் ஃபுல்லாக காய்கறி பழங்கள் தான் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். வெண்ணெய், மாட்டு வெண்ணெய், மாட்டு நெய், தயிர், பால் தினைக்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த தான் இருக்குது. ஃபுல்லாக லெமன் பாருங்க தான், ஃபுல்லாக லெமன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வெளியிலேயே ச டிஃபன் செஞ்சு கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்லா நல்லாயிருக்கும். வெளியில் டிஃபன் கடை பாருங்கள், எல்லாமே இருக்குது. டிசம்பர் பூ பாருங்கள்,
நான் என்ன சொன்னேன்னா, விச்சண்ண பொண்டாட்டிட்ட காசு வாங்கி கொடுத்துருந்துச்சு இருபதாயிரம் ரூபா.
டிசம்பர் பூலேயே பாருங்கள் கலராக இருக்குது.
வரத்து பையன்டா முப்பதாயிரம் ரூபா வாங்கி கொடுத்துருந்தான்.
டபுள் கலர் காக்கட்டாம்பூ,
நான் அப்பயே சொன்னேன், அப்பா உன் காலில் கடை விச்சண்ண பொண்டாட்டி காலில் கடை உன் கடை என் மகன் வியாபாரம்.
துளசி துளசி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் வெளியில். எல்லாம் காய் கீரைகள் தான் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டேங்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பாருங்கள், மாநகராட்சி வாட்டர் டேங்க்.
தேங்காய் பால் எள்ளுருண்டை தேங்காய்
எவ்வளோம்மா? ஆ ஆ சரிம்மா சரிம்மா.
இடியாப்பம் தேங்காய் பால் தேங்காய் சுண்டல்.
பாருங்கள், கீரையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உழவர் சந்தைக்கு வெளியில் தான் கடை இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது.
தேங்காய்
வந்தீங்கன்னா வந்து வாங்குங்க
இடியாப்பம் தேங்காய் பால் தேங்காய் பால் எள்ளுருண்டை தேங்காய் போட்டு சுண்டல். இடியாப்பம் தேங்காய் பால் எள்ளுருண்டை தேங்காய் போட்டு
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது என்னென்னா
இடியாப்பம்
சுண்டல்.
இடியாப்பம் தேங்காய் பால்.
தேங்காய்
ஆஹா, தேங்காய் பால் இடியாப்பம்.
இடியாப்பம் தேங்காய் பால் எள்ளுருண்டை தேங்காய் போட்டு சுண்டல்.
ஆ சரி, எவ்வளோண்ணா இது?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா. இது
இடியாப்பம் தேங்காய் பால் எள்ளுருண்டை தேங்காய் போட்டு
சுண்டல் பத்து ரூபா.
ஆ குட்டியாக இருக்குது.
சுண்டல். இடியாப்பம் தேங்காய் பால் எள்ளுருண்டை தேங்காய் போட்டு
ஓ, இது தட்டைப்பயிறு சுண்டல்.
இருபது ரூபா புட்டு.
சுண்டல்.
இது இருபது ரூபா புட்டு. ராகி ராகி இருபது.
ராகி
இடியாப்பம் தேங்காய் பால்
இதுனா
அதான் இடியாப்பம்
எள்ளுருண்டை தேங்காய் போட்டு சுண்டல்.
இடியாப்பம். சரி சரி,
இடியாப்பம் தேங்காய் பால் எள்ளுருண்டை தேங்காய் போட்டு சுண்டல்.
எள்ளுருண்டை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தாதகாப்பட்டி வெளியில் தான் எல்லாமே இருக்குது. தினைக்கும் இருக்குது கடை.
இடியாப்பம் தேங்காய் பால் எள்ளுருண்டை
நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாருங்கள்.
முப்பது ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, பத்து ரூபா.
தேங்காய் போட்டு சுண்டல்.
பரவாயில்ல, ரேட்டு கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்து பாருங்கள், வெளியில் இங்கே வந்தீங்கன்னா பாருங்கள்.
இடியாப்பம் தேங்காய் பால் எள்ளுருண்டை
வீட்டு ஐட்டம் தான், நம்மளே
சரி சரி, இவங்களே தயார் பண்ணுறாங்க,
தேங்காய் போட்டு சுண்டல்.
நாங்களே நம்மளே ரெடி பண்ணி.
இடியாப்பம் தேங்காய் பால் எள்ளுருண்டை தேங்காய் போட்டு சுண்டல்.
ரெடி பண்ணுறீங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உழவர் சந்தைக்கு வெளியிலேயே தான் தாதகாப்பட்டி.
இடியாப்பம் தேங்காய்.
பாருங்கள், எல்லாமே இருக்குது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து நம்ம சொந்தக்காரங்க தான், சொந்தக்கார அக்கா தான். எல்லாம் தோட்டம் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, லெமன் தோட்டமெல்லாம். இங்கே எல்லாமே கிடைக்கும், டெய்லியுமே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பூரா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காய்கறி தான். இந்த பக்கம் பழக்கடைகள் தான், அங்கேயும் பழக்கடைகள் தான் பாருங்கள். Thank you friends, bye.